ஏ எப்பப்பப்பா, என்ன வெயிலு என்ன வெயிலு. எவகிட்டயாவது குழம்பு சோத்தை வாங்கி தின்னுலான்னு பார்த்தா கூட எவளையும் ஆள காணமே வெளியில. வீட்டை கதவை சாத்தி போட்டுக்கிட்டு என்னத்தை தான் பண்ணுவாளுவளோ. பாத்திமா பாத்திமா, ஏ எம்மா வாயி வலிக்கு. இவ என்ன உள்ளே உட்காந்து அணக்கம் காட்டாம இருக்காளா? நம்ம வந்து அது கேட்போம் இது கேட்போம்னு கூட இருப்பா. ஏ பாத்திமா, அட்டே எப்பா, இவ்வளோ பூ பூத்து கொத்து கொத்தா குமிஞ்சு கிடக்கு. இவ்வளோ நாளா நம்ம இதை பார்க்காம போயிட்டோமே. ம், சோத்தை மட்டும் போட்டா போதுன்னு வாங்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடுனா எங்க இருந்து இதெல்லாம் தெரியுது? இதை பிச்சு பிச்சு தான் அவ சைட் பிசினஸ் பார்த்து கல்லா கட்டுறா போலயே. இன்னைக்கு இதை விடப்படாது. அப்பா, என்ன மனம் என்ன மனம், மனமே பத்து ஊருக்கு தூக்கும் போலயே. ம், இதெல்லாம் பிச்சுன்னு போய் வித்தாலே போதும் போலயே. நம் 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 சூப்பரா இருக்கே. ம். இது என்ன செடி? இது இது சாமிக்கெல்லாம் போடுவாங்கல்ல. ஐயோ, இழுத்த இடுப்போட கையோட வந்துருச்சு. இது நாளை பின்ன வந்து பிக்கணுமே. ம், இது திங்கலாமா? ம், எல்லாம் திம்போம், சாமிக்கே போடுறாங்க. ம், ம், இதுவும் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கு. ம், சாயங்காலம் வேற சண்டை வருது. இது பிச்சுன்னு போய் ரெண்டு மூணு கட்டை போய் வித்தோம், அவ்வளவுதான். இது போதும் நமக்கு இன்னைக்கு. யாரு யாருமா அது? யாரோ கூட்டம் மாதிரி இருந்தது. கடவுளே, இவளா? இவ வேற நேர காலம் தெரியாம இப்ப வந்திருக்காளே. இப்ப நம்மளுக்கு சோத்தை விட இதுதானே முக்கியம். இதை கொண்டு போய் வித்தாலே போதுமே. பரோட்டா பிரியாணி என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கி தின்னுடலாமே. எப்படியாவது சமாளிக்கணுமே. வசந்தி, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? ம், என்ன யாரோ கூட்டம் மாதிரி இல்ல இருந்தது, ஆளையே காணுமே. சரி, போய் வேலையாவது பாப்போம். எப்போ நல்ல வேளை அவ நம்மள இன்னைக்கு பார்க்கல. இங்க இருக்கிறதெல்லாம் இன்னைக்கு சூறையாடிட வேண்டியதுதான். வசந்தி, இன்னைக்கு உன் காக்க மழையதான் போ. ஆ, ஐயோ அம்மா, ஏ காக்கா இந்த பக்கம் வந்து இப்படி உன்னை சாவச்சிருவோம் பாத்துக்கோ. ஏ காக்கா, இன்னொரு வாட்டி இங்க வந்து உன்னை குழம்பு வச்சிருவோம் பாத்துக்கு. ஐயோ அம்மா வலிக்கே, இது சதி பண்ணுது. கடவுளே, இவாளா? இவ வேற வந்தா என்ன பண்ற ஏது பண்றேன்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாளே. அப்புறம் இவளுக்கு வேற பங்கு தரணும். பேசாம எங்கனையாவது போய் ஒளிஞ்சு கிடப்போம். அது போன பிற்பாடு வருவோம். எப்பா, அடக்கத்தையே காணோம், போயிட்டா போல. நல்ல வேலை நல்ல நேரமா பார்த்து சுதாரிச்சு இங்கன வந்து ஒளிஞ்சோம். வசந்தி, உன் அறிவோ அறிவு. அட கடவுளே, இவ போயிட்டானல்ல நினைச்சு எழும்பணும். இவ வேற பார்த்துட்டாலே ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பா. நம்ம வேற ஏதாவது சொல்லலாம் விடவும் மாட்டா. அவ கேட்கறதுக்கு முன்னாடியே நம்மளே ஏதாவது சொல்லி சமாளிச்சு பத்தி விடுவோம். இல்ல இங்கனையே நின்னுக்கிட்டு பங்கு கொடு, அதை கொடு, இதை கொடுன்னு உயிரை எடுத்து தொலைவா. ச்சே. ஏ இல்ல, இங்க என்ன பண்ற? எக்கா, நீங்க இங்க பூ புதருக்குள்ள கடந்து என்னக்கா பண்ணுது? இவ பூ பிக்கிவளா? கடவுளே, இவளுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சுதானே நான் அங்கன போய் ஒளிஞ்சு கிடந்தேன். கரெக்டா பேரோடு சொல்லுதாலே, இப்ப என்னத்த பண்ண? அட, நீ வேறயா உமா? எனக்கு எதுக்கு பூலாம் சொல்லு பாப்போம். மாமாவே வாங்கிட்டு வந்துடுவாரு. அது மட்டும் இல்ல, இப்பெல்லாம் பூ விற்கிற விலைக்கு பூவா வாங்க முடியுது? அதான் பிளாஸ்டிக் பூவா வாங்கி வீடு ஃபுல்லா மாட்டிட்டேன். நான் சொல்லி சொல்லி பார்த்தேன் மாமா கிட்ட, வேணாம் காசு தானங்க செலவு அப்படின்னு சொன்னேன். அவர் கேட்கே இல்லை பார்த்துக்க. அதான் பிளாஸ்டிக் பூவா வாங்கி வாங்கி அங்கே ஃபுல்லாக வச்சுட்டேன். எனக்கு ஒன்றும் தேவை கிடையாது பார்த்துக்க. வரக்குள்ள கடைக்கு போலாமேன்னு சொல்லி ஒரு பத்து ரூபாய் கொண்டாந்தேன். அதை தான் இங்கே எங்கேயோ போட்டுட்டேன். அதான் அங்கே எங்கேயாவது இருக்கான்னு தேடி நின்னேன். எக்கா, அது ஒன்றும் இல்லக்கா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பாத்தீங்களா? அதான் பாத்திமா கிட்ட பத்து ரூபாய்க்கு பூ வாங்கின்னு போலான்னு வந்தேன். கடவுளே, இவ வேற பெரிய பாறாங்கெல்லாம் தூக்கி போட்டுருவா போலயே நம்ம பிளான்ல. ஏ உமா, நீ பூக்கார கிட்ட தானே பூ வாங்குவ, இப்ப என்ன எப்ப இருந்து பாத்திமா கிட்ட வாங்க ஆரம்பிச்ச? எக்கா, அந்த பூக்காரவ வீட்ல விசேஷமா வரவே இல்லக்கா ரெண்டு வாரமா. நானும் இவக கிட்ட போய் வாங்கியாங்களே வாங்கியாங்களே சொல்லி சொல்லி எனக்கு மாலை இல்லக்கா. மீட்டிங் இருக்கு, அது இருக்கு, அசையவே நேரம் இல்லைன்னு சொல்லிட்டாவக்கா. அதான் பாத்திமா கிட்ட வந்து பத்து ரூபா கொடுத்தா போதும்க்கா, அம்புட்டு பூ கை நறக்க கொடுப்பாக்கா. அதான் வாங்கின்னு போலான்னு வந்தேன். அது மட்டும் இல்லக்கா, அவருக்கும் இந்த பூனா உசுறு, கனியும் நல்லா வீடு மணமா இருக்குமா, இங்கேயே வாங்குன்னு சொல்லிட்டாவ. அதான்க்கா. பாத்திமாக்கா, பாத்திமாக்கா, ஏய் ஏய் இழுவ, அணக்க கட்டாம இரு. இவ வேற பிளானையே கெடுத்துருவா போல. நான் வேற கனவு கொடலாம்னு கண்டு வச்சிருக்கேன். அக்கா, என்ன ஆச்சு? ஏன் கூடாதன்றீவ? ஈ இழுவ, இந்த பூ ஒண்ணு தின்னி பாரேன். ஆ எக்கா, இந்த பூவெல்லாம் திம்பாவளா? எக்கா, இதெல்லாம் திங்க மாட்டாவ.
பொடி பொச கட்டவளே, இவ வேற ஒரு விவரமும் ஒரு கூறும் உள்ள சொல்றதையும் கேட்க மாட்டான். எனக்கு பார்த்தல வயசு நாற்பத்தஞ்சுக்கு மேல ஆகுது, பார்த்தா அப்படியே இருக்க. வெளியில யாரும் சொன்னா கூட நம்ப மாட்டாவ. இதுக்குதான் நீ யாச்சும் கோயந்தியாமாலே சொல்லிதான் வாங்கிட்டு சொல்லலான்னு பார்த்தா இவளும் நம்ப மாட்டா. டாக்டருங்களா என்ன கறி மீன் முட்டை காடை மேயறது ஓடுறது பறக்கிறது பூ அந்த மாதிரி தான் தின்னு இருக்காவ. நம்மள மாதிரி என்ன மாத்திரை மாதிரி தான் தின்னு இருக்காவ. இதெல்லாம் வெளியே சொல்ல மாட்டாங்க. உமா, தின்னு பாரு, எவ்வளோ மனமாவும் ருசியாவும் இருக்குன்னு அப்பதான் தெரியும். ஏக்கா நீங்க நெசந்தான் சொல்லுதீங்களா? ஆ, அப்புறம் என்ன வேணும்னா தின்னு, தின்னலாம் போ. இப்போதான் நான் நாலஞ்சு குத்து பிச்சு தின்னேன், சூப்பராக இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க தான் சொன்னாங்க, இதெல்லாம் போட்டு ஜூஸ் போட்டு குடிச்சோன்னு வச்சுக்கேன் அப்படியே ஸ்கின் பள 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 மின்னுமா. அட இதெல்லாம் வெளியே கூட வாங்கி கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு. ஆனா மருந்து இருந்து அடிச்சு பா ஒரே கலப்படமா இருக்கு பாத்துக்க. நம்மளும் குழந்தைங்க வச்சிருக்கோம், அதான் நாளை பின்ன ஏதாவது பிச்சுட்டு போகணும்னு வச்சுக்கேன், காய வச்சு பொடி பண்ணி எனக்கு பால்லையோ தேன்லையோ கலந்து கொடுக்கலாம்ல. நீ கூட கணிக்கு கொடு, நல்லா இருக்கும். ஆ அப்படியாக்கா, இவ்வளோ நாள் இது தெரியாம போச்சு பாத்தீங்களா? நான் பாத்திமாவை கூட்டி கேட்கேன், ஆளுக்கு பாதினா எடுத்துப்போம். பாத்திமாக்கா, பாத்திமாக்கா. அட யாரா அவ? என்னவுமா நீ ஒரு விவஸ்தை கெட்டவளா இருக்க. ஆ ஏக்கா என்னக்கா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீவ? ஆ பின்ன என்ன உமா, இப்படி திருட்டு மாங்காக்கு ருசி அதிகமோ அதே மாதிரி தான் இந்த பூவும். திருட்டு பூக்கு தான் நல்லா சத்து மனமும் அதிகமா இருக்கும், அதைத்தான் சொல்லுதேன். இல்லைன்னா நான் வந்த வேகத்துக்கு பாத்திமா கிட்ட சொல்லி நேரம் எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிருக்க மாட்டேனா? நான் போய் யார் வீட்லயாவது எதுக்காவது நிப்பனா, எதுலயாவது கையை வைப்பனா சொல்லு. ஆ எக்கா இதுல இவ்வளோ விஷயம் இருக்காக்கா, இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாதுக்கா. அட ஆமாங்கல்ல, இந்த தின்னு பாரு. ம், எப்போ போதும். அட நல்லா வெள்ளு வெளுக்கு நாளைக்கு தின்னாதானே நல்லா இருக்கும். நல்லா முத்திர கத்திரிக்காய் மாதிரி இருக்கியே தவிர மண்டையில ஒன்றும் இல்லை. எப்போ போதும்.
உமா, ஆ, உமா, உமா வேணாம்.
எக்கா அவங்க ஏக்கா அலறினே வாராவ? ஈ இழுவ, இது அலறி பூ பாத்தியா? அதான் அலறினே வாரான்.
உமா, உமா, போத்திங்காத போத்திங்காத.
ஏ செல்வா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, பாத்திமா அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டா. ஏ ஏசுவா அப்படி இப்படி நீ ஏதாவது பயப்படுறியா என்ன?
மைனியோ மைனியோ, போத்திங்காத போத்திங்காத உமா.
ஏங்க என்ன ஆச்சு?
உமா, உமா, அந்த பூ திங்க கூடாதா உமா? அந்த பூவை திங்க செத்துடுவாங்களா?
ஆ செல்வா செல்வா, என்ன செல்வா சொல்ற?
ஆமா நீ இந்த பூ தின்னா செத்துருவாங்களா? பக்கத்து ஊர்ல கூட ரெண்டு பேரும் செத்துட்டாங்களா? நீ நீங்க எதுவும் தின்னல?
ஏங்க எனக்கு மயங்கி மயங்கி வருது.
உமா, உமா என்னாச்சு? உமா, உமா ஏஞ்சிரு.
செல்வா, இதெல்லாம் எப்படி செல்வா உனக்கு தெரியும்?
எனக்கே தெரியாது மைனியோ, கீதா தான் சொன்னா நீங்க ரெண்டு பேரும் இந்த பூவை தின்னீங்க செத்துருவீங்கன்னு சொன்னா, அதான் முடியாது.
என்னது கீதாவா? டேய் ஏய் இழுவ, அடக்க கட்டாம சும்மா கடை, கதையே மாத்திடுவா போல இவ.
உமா, உமா உனக்கு என்னாச்சு உமா? ஐயோ உமா, ஐயோ உமா வா உமா, ஆஸ்பத்திரிக்கு போலாம். இதுக்காக தான் நான் உயிரை கையில புடிச்சுன்னு ஓடியாதனே கடவுளே.
அட கடவுளே, ஒரே ஒரு புதுனை தின்னா மயக்க போட்டு உண்டா. நான் வேற ரெண்டு கிளை தின்னனே கடவுளே. டேய் செல்வா, என்னையும் கூட்டுன்னு போடா. ஐயோ கடவுளே, எனக்கு வேற தலைலாம் கிறுகிறுன்னு வர மாதிரி இருக்கே. பாத்திமா பாத்திமா, டேய் செல்வா, யாராச்சும் வந்து காப்பாத்துங்களேன். ஐயோ கடவுளே, யாருமே காணுமே, நான் என்ன பண்ணுவேன்? டேய் டேய் பாத்து ஓட்டுடா, மஞ்ச முடி யார் மேலயும் மோதிடாத. ஆ ஓட்டிட்டு தாண்டா இருக்க, நல்லா புடிடா, பயமா இருக்கு, விட்டுடாத. டேய் சைக்கிள்ல நல்லா உட்காருடா, மொத இடுப்பு இடுப்பு ஆட்டல, இடுப்பு எலும்பு உடைச்சிருவேன். டேய் எனக்கு பயமா இருக்குடா, உங்க அம்மாவையாவது கூட்டு வாடா, உங்க அப்பாவையாவது கூட்டு வாடா, என்னால முடியல. டேய் டேய் புடிடா, பயமா இருக்கு. எப்பா இந்த மஞ்ச முடி இருக்கா? டேய் மஞ்ச முடி, டேய் டேய் நில்லுடா மஞ்ச. டேய் ஜெகன், யாரோ கூப்பிடுறாவடா. டேய் மஞ்ச, திரும்பி திரும்பி பாத்துடாதடா. நீ பரலோகம் போறது இல்லாம என்னையும் உள்ள கூட சேர்த்து கூட்டு போயிருவ போல. ஓட்டுறா மரியாதையா. ஆ, யார் இவங்க? ஐயோ அம்மா. ஆ ஐயோ சியானாக்கா அம்மா, நவருங்க நவருங்க, எடைய ஓடி விளையாடுங்க. என்னது ஓடி விளையாடின்னு இருக்கடா? உசுர கையில புடிச்சிட்டு போயின்னு இருக்கேன்டா. டேய் என்ன பக்கத்துல இருக்க ஆஸ்பத்திரியில அடக்கி விட்டுருங்கடா. சியானாக்கு அம்மா, நாங்க அந்த வழியா போல, நாங்க இங்கனயே தான் விளையாடுவோம். டேய் உசுர கையில புடிச்சுன்னு இருக்கேன்டா, தயவு செஞ்சு என்ன கூட்டுன்னு போய் அந்த ஆஸ்பத்திரியில இறக்கி விட்டுருங்கடா. எத்தே நவருவ, எத்தே நவருவ. ஏய் அத்தை கிட்ட என்ன பல்ல கில்ல உடைச்சு போட்டுருவேன். டேய் மஞ்ச முடி, நீ போடா. ஆள பத்தி நல்லா போடா போடா, பேசிதானே இருக்க, ஒரு மட்டு மரியாதை இல்ல பெரியவங்களுக்கு.
ஆ சியானக்கம்மா போய் தொலை, என்ன உட்கார விட மாட்டே. நீ உட்கார்ந்து போறதுக்காக இப்படிலாம் பண்றியா? இங்க மனுஷாலே உயிர் போக துடிச்சுன்னு கிடக்குறாங்க. டேய் மஞ்சள் குடி, ரோட்டை பார்த்து ஓட்டுடா, ஹாஸ்பிடலுக்கு டூ இறக்கி விடு. சியானக்கம்மா நான் சொல்லுறத கேளுவே, அவனுக்கு ஓட்ட தெரியாது. சியானக்கம்மா ஆன பத்தியா நல்லா அரக்காப்படி மாதிரி இருந்துங்கன்னு அவன் உட்கார்ந்து போறதுக்காக என்னென்ன சொல்றான் பாரு. டேய் மஞ்சள் முடி போடா. ஆ சரி அத்தை. ஆ எத்தி எதுக்கு கொட்டுனீவ? இவரே அத்தை கிட்ட என்ன வாயை உடைச்சு போடுவான் பாத்துக்க. போற உயிர் இவன் வேற அத்தை அத்தைன்னு கூட்டி இப்ப போயிரும் போல. போடா. எத்தி கெட்டிமா புடிச்சுக்குவ. ஏய் மஞ்சள் முடி ஆட்டாதடா, டேய் ஆட்டாத. ஆ ஆ எத்தே எத்தே கெட்டிமா இருக்க புடிச்சுக்குவ, நான் பீடா போக போறேன். இவன் வேற அவ அப்பயே சொன்னானே. டேய் கண்ணு தெரியாத கபோதி, திரும்பி பாருடா டேய். எத்தே நான் போய் உங்களை விட்டுட்டு பறவை சியானா கூட்டியாரேன். எத்தேயா டேய், நீ என்ன தள்ளி விட்டது கூட எனக்கு வலிக்கலடா. எத்தே எத்தேன்னு கூப்பிடாதடா, சியானாவை வேற கூட்டியார போறேன் நாமே. டேய் மஞ்ச. ஐயோ எம்மா இடுப்புலாம் கொடையே. டேய் பைத்தியக்காரா, ஒன்னும் திரும்பி பார்க்காம போயின்னு இருக்கானே. அப்பா ஒரு பஸ் வருது, இதுல யாவது ஏறி போவோம். ஐயோ அதுல வேற ஆறு ரூபா கேட்பானே, இப்ப என்ன பண்ணுவேன் நானு? கடவுளே. ஆ நான் கூடது அவனு கேட்டுச்சோ இல்லையோ, கடவுளே கேட்டுச்சு போலயே. ஆம்புலன்ஸ் வருது. ஏங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, ஏங்க நிறுத்துங்க நிறுத்துங்க, இங்க ஒருத்தன் உயிருக்கு போராடின்னு இருக்காங்க, நிறுத்துங்க. இவன் என்ன ஆம்புலன்ஸோட பெருசா இருக்கான், மறைச்சு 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 பாக்குறானே கடவுளே. தம்பி தம்பி ஒண்ணுமே முடியலப்பா, காப்பாத்துப்பா, பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல்ல மட்டும் கூட்டு போய் விட்டுருப்பா.
என்ன, எங்க இருக்காங்க பேஷண்ட்டு?
தம்பி என்னை பார்த்தா பேஷண்ட் மாதிரி இல்லையா? இங்கே பாருப்பா, கண்ணெல்லாம் அடிபட்டு எங்கே பார்த்தாலும் உடம்பு ஃபுல்லாக ஒரே உள்குத்தா இருக்குப்பா. எப்பா கூட்டு போய் விட்டுருப்பா.
சரி சரி வாங்க. ஏமா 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 காசு கொடுத்துட்டு போமா.
என்னென்ன சொல்லுது காசா? என்ன இது கவர்மெண்ட் ஃப்ரீயா தானே விடுது, என்னண்ணே இதுக்கெல்லாம் காசு கேட்குறீங்க? நானே ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா எல்லாம் தானே இதுல ஏறி வந்தேன். நானே இப்படி உசுருக்கு போராடின்னு இருக்கேனே, என்கிட்ட காசு கேட்கறதுலாம் நல்லாவானே இருக்கு.
ஏமா இது கவர்மெண்ட் இதுன்னு யாருமா சொன்னது? இதெல்லாம் கவர்மெண்ட் கிடையாது, பிரைவேட்டு. நான் சும்மா வண்டியை தலை பத்தாயிரம் ரூபாய் வாங்குவேன். பத்தாயிரம் ரூபாய் குடு மரியாதையா, இல்லைன்னா நடக்கிறதே வேற.
என்னது பத்தாயிரமா? என்ன என்ன நானே குத்துயிரும் கொலவுயிருமா அடிபட்டு கிடக்கினே, என்கிட்ட ஏதுனே அவ்வளோ காசு?
ஏம்மா அதெல்லாம் எனக்கு தெரியாது, எல்லாத்துக்கும் நான் போய் பதில் சொல்லணுமா? மரியாதையா பணத்தை கொடுத்துட்டு போக சொல்லிட்டேன்.
என்ன?
ஏம்மா நீ அந்த ராசாக்கு பொண்டாட்டி தானேம்மா? பாருமா, ஊருக்குள்ள அப்பவே உன்னை பத்தியும் சொன்னாங்க. அப்பயே எனக்கு நிறுத்தக்கூடாதுன்னு தான் நானும் நினைச்சேன். மரியாதையா காசு கொடுத்துட்டு சொல்லிட்டேன். நல்லா வட்டி குட்டு வட்டி குட்டு எம்மா வீடு கட்டி வச்சிருக்கா. பத்தாயிரம் ரூபாய் இல்லையா உன்கிட்ட?
அட்டு கடவுளே, நான் வட்டி குடுற மேட்ரு இவ வரைக்குமா தெரிஞ்சிருக்கு. என்னே என்னை விட்டுரு, என்ன என்கிட்ட பத்து பைசா இல்லைனே.
ஏம்மா போன வாட்டி என்ன தெரியுமா பண்ண? எங்க அம்மா ஆத்திர அவசரத்துக்கு ஒரு மூணாயிரம் ரூபாய் வாங்கியிருக்காங்க. அதுக்கு ஐநூறு ரூபாய் வட்டி கேட்கறேன், நீ ஒரே மாசத்துல திருப்பி கொடுக்கறதுக்கு வட்டி வாங்கினாதான் வாங்குவேன் அசலன்னு சொல்லிட்டு அப்படி படி இருக்க எங்க அம்மா கிட்ட. வீட்டுக்கு வந்து மிக்சி கிரைண்டர் எல்லாத்தையும் புடிங்கின்னு போயிட்டு இருக்க. அது விலைலாம் எவ்வளவு தெரியுமா? பாஞ்சாயிரம் ரூபாய். உன் இஷ்டத்துக்கு ஊர் அடிச்சு ஒலையில போட்டல, மரியாதையா கூடு சொல்லிட்டேன், எல்லாம் கையை காலை முறிச்சிருவேன்.
கையை காலை முடிச்சிருவியா? ஐயோ கடவுளே, நான் எப்படி வீடு வீடா போய் வட்டி வாங்குவேன்? வசந்தி சிட்டா பறந்துரு, மாட்டிக்காத. நண்பர்களே, அடுத்த வீடியோ சீக்கிரமா வந்துரும் நண்பர்களே. ஆரா வியூஸ்க்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ரெட் ஹார்ட் மட்டும் கமெண்ட்ல போட்டுருங்க. பாய்.